உண்மை வெல்லும் புதிய நேரத்தில் வரும் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 8:30 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
ஆமா மாமா, அவர் பேசினதை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா. உயிருக்கே ஆபத்து மாமா. எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க மாமா.
எதுக்கும்மா சத்தியம் பண்ணணும்?
போலீஸ் ஸ்டேஷன் போகாம வைஷுவை எப்படியாவது காப்பாத்திடுவேன்னு சத்தியம் பண்ணி கொடுங்க மாமா.
என்னம்மா?
ஆமாப்பா, என்னோட பூர்வீக சொத்தை நான் எப்படி அடைஞ்சே தீருவேன். அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். ஏன் 2 கொலை கூட பண்ணுவேன்னு சொல்றாருப்பா.
ம்.
ஆமாப்பா, அவங்களாம் பெரிய கிரிமினல்ஸ்பா. போலீஸ் ஸ்டேஷன் போறது, வெட்டு குத்து கொலைன்னு இதெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணமா பண்ணிக்கிட்டு இருக்காங்கப்பா. போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வரதுல ஏதோ பிக்னிக் போற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கப்பா. அவங்களுக்குலாம் மான மரியாதையே கிடையாதுப்பா. நம்ம அப்படியா போலீஸ் ஸ்டேஷன் போக முடியுமா? வீட்டை விற்கலனா வைஷுவா கொன்னுருவேன்னு மிரட்டுறாங்கப்பா.
அண்ணா, அந்த கலாதரை பார்த்தாலே அப்படியே திருட்டு கலை இருக்குண்ணா. அப்படியே அக்யூஸ்ட் மாதிரியே இருக்காண்ணா அவன். நம்ம பொண்ணு வைஷுவை பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணுறதுக்கு தான் நம்ம மீனாட்சியை வேலைக்கு வச்சோம். இப்போ வைஷுவை பிக்கப் பண்ண போய் மீனாட்சி மாட்டிக்கிச்சு. அவளையும் நம்ம காப்பாற்றணும்ண்ணா, ஏன்னா அவள் ஊரா வீட்டு பொண்ணு.
ம்.
மாமா, இப்பதான் அந்த ஆள் போலீஸ் ஸ்டேஷன்லாம் போயிட்டு வந்திருக்கான். அந்த வெறுப்புல வைஷுவை ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்றது?
அந்த கலாதர்கிட்ட நான் பேசுகிறேன்.
ஆ.
ம். கலாதர் தான் லைனில் வரான்.
எடுத்து பேசுங்கப்பா.
ம். என்ன கலாதர்?
என்ன சுந்தரம், உன்னோட பசங்க உனக்கு புரியும்படி என்னோட பாணியில எல்லாமே சொல்லியிருப்பாங்களே.
ம்.
நீ புத்திசாலித்தனமா போலீஸுக்கு போகணும்னு நினைச்சா எனக்கு ஒன்றும் இல்லை. என்னோட சொத்து அழிஞ்சாலும் பரவாயில்ல, எனக்கு அந்த வீடு வேணும்.
ம்.
இத ஆல்ரெடி நான் உன் பையன்கிட்ட சொல்லிட்டேன். இவ்வளவு பிரச்சனையிலும் நான் உனக்கு காசை கொடுத்துட்டு தான் வீட்டை வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். நீ என் நல்ல மனசை புரிஞ்சுக்கணும். வீடு 6 கோடி ரூபாய்க்கு போ. நீ எனக்கு 2 கோடி ரூபாய் நஷ்டம் பண்ணியிருக்க. அதை நான் கழிச்சிட்டு 4 கோடி ரூபாய் நான் உனக்கு தரேன். இதோ வார் சுந்தரம், ஒரு விஷயம் கவனிச்சியா? எந்த கிட்னாப்பரும் பணம் தரேன்னு சொன்னதா சரித்திரமே இல்லை.
ம். <laughs>
ஆனா இந்த கிட்னாப்பர் பணம் தருவேன். ஏன்னா நான் ஒரு ஜென்டில்மேன், <laughs> சொன்னதை செய்வேன். என்னோட பேர்ல டாக்குமெண்ட்டை ரெடி பண்ற. Okay, bye. <laughs>